Hi friends, welcome to A T M. நான் உங்கள் உமா. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நாம சுடர் அப்படிங்கிற நியூ டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதோட அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு தான் அதுக்கான லாஸ்ட் டேட், ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் சேர விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாமே இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு இந்த பேட்ச்க்கான அட்மிஷன் வந்து க்ளோஸ் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்காது, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஆகட்டும், ஸோ அதில் ஸ்கெடியூல் எந்த மாதிரி எல்லாம் படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஸ்கெடியூல் வைஸ் வந்து நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ ஸ்கெடியூல் எப்படி இருக்கும், எந்த மாதிரி போர்ஷன் போகும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட பேட்ச்ல சேர்ற உங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷல் ஃபோக்கஸ் இருக்குது, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்னென்ன உங்களுக்கு தருவோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கான வீடியோவும் நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அதையும் ஃபுல்லாக பாருங்க, ஓகேங்களா? ஸோ ஸ்கெடியூல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது ஸ்கெடியூல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ முப்பது ஸ்கெடியூல் அப்படிங்கிறது இப்போ இருந்து எக்ஸாம் வரைக்குமே, ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஜூலை தேர்ட்டீன்த்து சொல்லியிருக்காங்களா? ஸோ அது வரைக்குமே வரும். இந்த முப்பது ஸ்கெடியூலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி செகண்ட் ஜூன்லேயே கம்ப்ளீட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த், ஓகேங்களா? ஸோ மூணு வாரம் ஃபுல்லாகவே வரும். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக சிலபஸை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். மேக்ஸ் ஆகட்டும் இலக்கணம் ஆகட்டும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ அந்த முப்பது ஸ்கெடியூல் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் இன்க்ளூட் ஆகும். மேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மூணு டாபிக் சேரும்போது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டாபிக், ரெண்டு டாபிக், மூணு டாபிக் படிப்போமா? ஸோ அதுக்கப்புறம் அந்த மூணு டாப்பிக்கும் சேர்ந்து ஒரு ரிவிஷன் வரும். அதே மாதிரி அடுத்த மூணு டாபிக் படித்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆறு டாப்பிக்கும் சேர்ந்து வரும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நாலு மேக்ஸில் ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வகை இலக்கணமாக படிச்சுக்கோங்க நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம், அது போக பொதுவாக இருக்கக்கூடிய இலக்கணங்கள், இது எல்லாமே உங்களுக்கு புக்கில் கவர் ஆகும். ஸோ இது தவிர நம்ம சிலபஸில் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் இல்லையா? ஸோ புக்கில் கவர் ஆகாமல் எக்ஸ்ட்ராவாக சிலபஸில் இருக்க அந்த டாப்பிக்கையும் கம்பைன் பண்ணி மொத்தமாக அதோட ரிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு இருக்கும், ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இந்த முப்பது ஸ்கெடியூல் டெஸ்ட்டில் பத்து ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு இன்க்ளூடட் தான், ஓகேங்களா? அது போக நம்ம இந்த ஸ்கெடியூல் டெஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ சிலபஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்க நாள் ஒரு மூணு மூணு நாள் இல்லை ரெண்டு ரெண்டு நாள் எப்படி வந்து டைம் கிடைக்குதோ ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டு வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து டெஸ்ட் அளவுக்கு வந்துடும், ஓகேங்களா? So revision full model test பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து டெஸ்ட் அளவுக்கு உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ ரிப்பீட்டடாக ரிவிஷன் பண்ணி பண்ணி பார்க்க போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த முப்பது ஸ்கெடியூல்லையே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸில் நூற்றி தொண்ணூறு மாடல் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தோரு தலைப்புகள் சிலபஸில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இருபத்தோரு தலைப்புகள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண போகிறோம், இன்க்ளூடிங் அந்த ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா மெட்டீரியல்ஸும் சேர்த்து. ஓகேங்களா? ஸோ என்னென்ன மெட்டீரியல்ஸ் தருவோம் அப்படிங்கிறதையும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் என்னென்ன கவர் ஆகுதோ ஸோ எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்கெடியூலும் போகும்போது அதுக்கான பிடிஎஃப் வந்துடும். ஓகேங்களா? ஸோ பல்காக கொடுத்துட்டு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம தேடக்கூடிய அந்த நிலமை வராது. ஸோ எந்தெந்த ஸ்கெடியூலுக்கு என்னென்ன உங்களுக்கு படிக்கணுமோ அதை மட்டும் ஸ்பெசிஃபையாக உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கிளாஸஸ் வந்துடும், கிளாஸஸ்க்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்துடும். அது ஸ்கூல் புக்காக இருந்தால் ஸ்கூல் புக் பிடிஎஃப் வரும், இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா என் எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னா தனியாக ஒரு பிடிஎஃப் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு மாடல் வைஸ் நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து மாடல் கம்ப்ளீட் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்துடும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது ஒரு நூறு கொஸ்டின் இரநூறு கொஸ்டின் அந்த மாதிரி உங்களுக்கு பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் அந்த டாபிக் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணும்போதே school book material plus P Y Q ரெண்டுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் மாடல் வைஸ் கிளாஸ் பார்த்து ப்ராக்டிஸ் கொஸ்டின் எல்லாமே தனியாக தருவேன். ஸோ அதையும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் புக் சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அது போக பிஒய்க்யூவில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதையும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் உங்களுக்கு, அது எப்பயுமே மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும், மறக்காது, ஸ்பீடும் உங்களுக்கு வந்துடும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டும் ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே உங்களுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே வந்துடும். ஸோ இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் நீங்கள் ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே டெஸ்ட் எழுத போகிறீங்க. அப்போ என்ன ஆகும், ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் ஏதாவது காமன் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா அது எக்ஸாம் டைமில் போய் பண்ணுறதை விட இங்கேயே பண்ணி ஒவ்வொன்றா நீங்கள் அதை இப்போ தப்பு பண்ணுறது இயல்பு தான் எல்லாருமே. ஓகேங்களா? ஸோ அந்த தவறை அடுத்தடுத்து திருத்திக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? ஸோ முப்பது ஸ்கெடியூல் டெஸ்ட் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன ஆயிருவீங்க, ஃபுல்லாக அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஆகட்டும் அந்த காமன் மிஸ்டேக் ஆகட்டும் எதுவுமே உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே தப்பு வராமல் ஃபில் பண்ணுற அளவுக்கு. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு இடத்துலையும் தப்பு வராமல் ஃபில் பண்ணி அது போக ஃபுல் மார்க் எடுக்கிற அளவுக்கு நாங்கள் உங்களை தயார்படுத்திடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட ஸ்கெடியூல் வீடியோ ஃபுல்லாக தெளிவாக பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி ஸ்கெடியூல் போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பேட்சுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? ஸோ ஒன் டைம் பேமெண்ட் தான். ஸோ இப்போ இருந்து ஓகேங்களா, ஸோ இன்றைக்கி நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்போ நடக்குதோ அது வரைக்குமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு அமௌண்ட்டுமே நாங்கள் கேட்க மாட்டோம். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல்லேருந்து தேர்ட்டீத்து ஸ்கெடியூல் அதுக்கப்புறம் எழுத போகிற அந்த மாடல் டெஸ்ட் இன்க்ளூடட் எல்லா கொஸ்டின் எல்லா கிளாஸ் வீடியோ எல்லா பிடிஎஃப் மெட்டீரியல் எல்லாமே அந்த பேட்ச்சில் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு இதுவுமே டெலீட் ஆகாது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதை ரிப்பீட்டடாக படிச்சுக்கலாம், ரிப்பீட்டடாக டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், ரிப்பீட்டடாக நீங்கள் அந்த கிளாஸை பார்த்துக்கலாம். எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்டக் ஆகாமல், எதுவுமே உங்களுக்கு டெலீட் ஆகாமல் ஃபுல்லாக எப் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கடைசி அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி கூட நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பே நம்மளோட பேட்சில் அது அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எத்தனை டைம் வேணால் அதை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக அந்த ஸ்கெடியூலை ஃபுல்லாக பார்த்துருங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் மேலேயும் எங்கள் மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நம்மளோட பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்னையான அந்த பேட்ச்க்கான அட்மிஷன் க்ளோஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கு ஸ்கெடியூல் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களும் ஸ்கெடியூல் ஃபுல்லாக பார்க்கட்டும். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா அவங்க ஜாயின் பண்ணிக்கட்டும். ஓகேங்களா? ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you.